சோழவரம் அருகே பழமை வாய்ந்த பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர் திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த காரனோடை முனிவேல் நகரில் சுமார் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது இக்கோவில் புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்து புதுப்பிக்கப்பட்டதைத் தொடர்ந்து இன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது யாகசாலையில் நான்கு கால பூஜையுடன் தொடங்கப்பட்ட கும்பாபிஷேக விழாவில் வாசு காப்பு கட்டுதல் கணபதி ஹோமம் நவக்கிரக ஹோமம் உள்ளிட்ட பூஜைகள் நடந்தது இதையடுத்து யாகம் நடத்தப்பட்டு யாக யாககுண்டத்தில் பூர்ணஹாதி செய்யப்பட்டது இதனைத் தொடர்ந்து மேலத்தாளம் முழங்க பக்தர்கள் புடைசூழ கோபுர கலசத்திற்கு புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீரை வெங்கடேச பெருமாள் மீது ஊற்றி ஆச்சாரியர்கள் கும்பாபிஷேகம் நடத்தினர் அப்போது பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷமிட்டு பெருமாளை வணங்கினர் இதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்ற பக்தர்கள் மீது புனித நேர் தெளிக்கப்பட்டது இதனைத் தொடர்ந்து வெங்கடேச பெருமாளுக்கும் ஆஞ்சநேயருக்கும் மகா தீபாராதனை காட்டப்பட்டது இவ்விழாவில் பங்கேற்ற ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்